அனைவருக்கும் வணக்கம். இது தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment சார்பாக மாவட்ட வாரியாக கீழமை நீதிமன்றங்களில் காலியிடங்கள் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டத்துக்குமே காலியிடங்கள் பல்காக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைய தினம் தான் அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்திருக்கு. நிறைய மாவட்டங்களில் பெய்லீஃப் வந்து இருக்குது, ஒரு சில மாவட்டங்களில் இல்லை. ஸோ டேரெக்டாக OA மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அஃபிஷியலாக நீங்கள் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக அறிவிப்புகள்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எது அப்படின்றத சூஸ் பண்ண சொல்லும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து இப்போ அரியலூர் பார்க்கலாம். அரியலூரில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வேகன்சி இருக்குன்னா அங்கே வந்து பெய்லீஃப் இருக்குது, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 6 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க பெய்லீஃப் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர்னு. அடுத்து வந்து நைட் வாட்ச்மேனு, சானிட்டரி ஒர்க்கரு, அப்புறம் வந்து வாட்ச்மேனு, மசாஜ் பார்த்திங்கன்னா 33 வேகன்சி அரியலூர் மாவட்டத்துக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நீங்கள் மாவட்ட வாரியாக எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை பார்க்கலாம். சென்னைலாம் பல்கான வேகன்சிஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட் ஆப்ரேட்டர் வந்து 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க. நகல் அட்டெண்டர், அலுவலக உதவியாளர், ஸோ ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 115 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஒர்க்கர்லாம் 142 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினர், ஜூனியர் மாநகர், செயல்முறை எழுத்தர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் 14 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த மாதிரி மாவட்ட வாரியாக நமக்கு காலியிடங்கள் அறிவிப்பு வந்து வந்தாச்சு. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் நம்ம ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டே சொல்லிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் தான். தொடர்ந்து வந்து நீங்களும் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ பல்கான வேகன்சிஸ் மாவட்ட வாரியாக வந்தாச்சு. சேலம் மாவட்டத்தில் அலுவலக உதவியாளர் 11 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினர், ரீடர் பார்த்திங்கன்னா 27 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. Sanitary worker, masalchi, night watchman எல்லாம் பார்த்திங்கன்னா 157 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பல்கான வேகன்சிஸ் மாவட்ட வாரியாக வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இதற்கான கல்வி தகுதி என்ன, எப்படி அப்ளை பண்ணணுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமினேஷனுக்கான STUDY MATERIAL நம்மக்கிட்ட அவைலபிளாக ரெடியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து வீடியோ அதாவது சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். STUDY MATERIAL வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் ரெடி தரேன், நீங்கள் பை பண்ணி வாங்கிட்டு படிங்க. ஸோ நாளைய தினம், அதாவது வர சாட்டர்டே சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டுக்கான எக்ஸாமினேஷன் நடக்குது. ஸோ இப்போ வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் உள்ள எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. ஸோ மார்னிங் ஒரு ஹாப்பி நியூஸாக உங்களுக்கு எல்லாருக்குமே கிடச்சிருக்கும். ப்ரிப்பரேஷன் அப்படின்றத எஃபெக்டிவாக பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.